அண்மை செய்தி, maruthamalai murugan கோவிலில் கும்பாபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வெகு விமர்சையாக நடைபெறும் இந்த கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ராஜகோபுரம் கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு வரும் நிலையில் இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். maruthamalai murugan கோவிலில் கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ராஜகோபுரம் கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு வரும் நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். விண்ணை பிளக்கும் அளவிற்கு அரோகரா அரோகரா என பக்தர்கள் முழக்கங்கள் எழுப்பி வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கும்பாபிஷேகத்தில் பங்கேற்று விண்ணை பிளக்கும் அளவிற்கு அரோகரா அரோகரா என முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். maruthamalai murugan கோவிலில் கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக தற்போது நடைபெற்று வருகிறது. மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அரோகரா அரோகரா என முழக்கமிட்டு சுவாமியை தரிசனம் செய்து வருகின்றனர். தற்போது ராஜகோபுரம் கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்படும் நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தங்களுடைய வேண்டுதல்களையும் தரிசனத்தையும் நிறைவேற்றி வருகின்றனர். விண்ணை பிளக்கும் அளவிற்கு பக்தர்கள் அனைவரும் அரோகரா அரோகரா என கோஷம் எழுப்பி வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். kovai உள்ள maruthamalai murugan கோவிலில் தற்போது கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. மருதமலை சுப்பிரமணியன் சுவாமி கோவிலில் இந்த குடமுழக்கு விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த நிகழ்வில் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா என கோஷமிட்டு வருகின்றனர். நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ராஜகோபுரம் கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு வரும் நிலையில் தற்போது மக்கள் இதனை கண்டு அரோகரா அரோகரா என கோஷமிட்டு வருகின்றனர். நாம் அந்த காட்சிகளை தற்போது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். வணக்கம் கார்த்தி, தற்போது மருதமலை முருகன் கோவிலில் வெகு விமர்சையாக கும்பாபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான மக்களும் கலந்து கொண்டுள்ளனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, கோவையில் ஏழாவது படைவீடு என்று அழைக்கக்கூடிய மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலானது இங்கு மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலாக இருந்து வருகிறது. கோவை மட்டுமல்லாது இதர மாவட்டங்களிலிருந்தும் வழக்கமாக ஏராளமான பக்தர்கள் இங்கு வருவது வழக்கம். அதே போல அண்டை மாநிலமான கேரளாவிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்து செல்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து கோயிலுடைய புனரமைப்பு பணிகள் நிறைவேற்றிருக்கக்கூடிய நிலையில் கும்பாபிஷேகமானது தற்போது வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. ராஜகோபுர கலசங்களுக்கு வந்து புனித நீர் பல்வேறு புனித நதிகளிலிருந்து எடுத்து விட்டு வரப்பட்டிருக்கக்கூடிய புனித நீரானது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் அங்கு திரண்டிருக்கக்கூடிய பக்தர்கள் அரோகரா என்ற கோஷங்களை முழக்க கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த கலசத்திற்கு தண்ணீர் ஊற்றக்கூடிய காட்சிகளை பக்தி பரவசத்துடன் பார்த்து வழிபட்டு வருகின்றனர். ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் யாகசாலை பூஜை தொடங்கி நடைபெற்றது. ஒன்று முதல் ஆறாம் கால வேள்வி பூஜையை தொடர்ந்து தற்போது எட்டு முப்பது மணி அளவில் மருதாச்சல மூர்த்தி அடிகளார் கோ கோபுர விமானம், ஆதி மூலவர் கோபுர விமானம், ராஜகோபுரம், கொடிமரம், பரிவார கோபுர விமானங்களுக்கு கும்பாபிஷேக குடமுழுக்கு விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆதி மூலவர், விநாயகர், மருதாச்சலமூர்த்தி, பட்டீஸ்வரர், மரகதாம்பிகை, வீரபாகு, கரிவரதராஜ பெருமாள், சண்டிகேஸ்வரர் ஆகிய தெய்வங்களுக்கும் ஒன்பது மணி அளவில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பொதுமக்களுக்கு ட்ரோன் மூலம் அந்த புனித நீரானது தெளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தற்போது ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்படக்கூடிய அந்த நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. மேலும் பக்தர்களுடைய வசதிக்காக மலை மீது மலை மற்றும் அடிவார பகுதிகளில் எட்டுக்கும் மேற்பட்ட எல்சிடி திரையரங்குகள் மூலமாக பொதுமக்கள் இந்த கும்பாபிஷேக நிகழ்வினை நேரடியாக கண்டுகளிக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுடைய பாதுகாப்புக்காக போலீசாரும் ஏராளமானோர் இந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரியங்கா,
maruthamalai murugan கோவிலின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்து எமது செய்தியாளர் கார்த்திக் தகவல் வழங்குவதை கேட்கலாம். வணக்கம் கார்த்திக், தற்போது வெகு விமர்சையாக மருதமலை முருகன் கோவிலில் கும்பாபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு குவிந்து அரோகரா அரோகரா என முழக்கமிட்டு வருகின்றனர். அங்கு காவல்துறையின் பாதுகாப்பு எப்படி இருக்கு? மக்கள் அனைவரும் எப்படி இத பாக்குறாங்க? இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, கோவையை பொறுத்தவரை ஏழாவது படை வீடாக மருதமலை கோவில் பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடுகள் இருந்தாலும் கோவையில் இருக்கக்கூடிய இந்த ஏழாவது படை வீடு ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலாக விளங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் சாண்டோ சின்னப்ப தேவர் இந்த பகுதியில் வந்து மருதமலை கோயிலுக்கான அந்த பூர்வாங்க பணிகளை செய்து கட்டுமான பணிகளை செய்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக இந்த சுற்றுவட்டார பகுதிகளிலேயே இந்த மருதமலை கோயிலானது பிரசித்தி பெற்றதை தொடர்ந்து kovai மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வருவது வாடிக்கையாக இருக்கிறது. அதே போல கேரளாவிலிருந்தும் வந்து ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து செல்வது வாடிக்கையாக இருக்கிறது. பக்தர்களுடைய வருகையை தொடர்ந்து இந்த கோவிலானது வந்து அறநிலையத்துறை வசமாகவே இருந்து வருகிறது. தற்போது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கோயிலினுடைய புனரமைப்பு புனரமைப்பு பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு அந்த பணிகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து இன்று கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்று வருகிறது. ராஜ கோபுரங்களுக்கு வந்து கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு வருகிறது. பக்தர்கள், ஏராளமான பக்தர்கள் வந்து நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல kovai மட்டுமல்லாது மற்ற மாவட்டங்களிலிருந்தும் வந்து மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஈரோடு, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் அதே போல அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவிலிருந்தும் வந்து ஏராளமான பக்தர்கள் இங்கு குவிந்திருக்கிறார்கள். புனித நூரை புனித நீரை வந்து கோபுரங்களில் ஊற்றக்கூடிய அந்த சமயத்தில் பக்தர்கள் அரோகரா என்ற கோஷங்களை எழுப்பி அந்த கலசத்திற்கு தண்ணீர் ஊற்றக்கூடிய காட்சிகளை பார்த்திருக்கிறார்கள். அதே போல ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வந்து யாகசாலை பூஜைகள் இங்கு கோயில் வளாகத்தில் வந்து நடைபெற்றது. அதே போல ஒன்று முதல் ஆறாம் கால வேள்வி பூஜைகளை தொடர்ந்து தற்போது இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் மருதாச்சலமூர்த்தி கோபுர விமானம், ஆதி மூலவர் கோபுர விமானம், ராஜகோபுரம், கொடிமரம், பரிவார கோபுர விமானங்களுக்கு கும்பாபிஷேகமானது பல்வேறு புனித நதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட நீரை ஊற்றி நடைபெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆதி மூலவர் விநாயகர், மருதாச்சலமூர்த்தி, பட்டீஸ்வரர், மரகதாம்பிகை, வீரபாகு, கரிவரதராஜ பெருமாள், சண்டிகேஸ்வரர் ஆகிய தெய்வங்களுக்கும் இன்னும் ஒரு பத்து நிமிடங்களில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து பொதுமக்களுக்கும் வந்து அந்த புனித நீர் தெளிக்கப்பட்டு வருகிறது. ட்ரோன் மூலம் தெளிக்கக்கூடிய அந்த பணி நடைபெற்று வருகிறது. மேலும் பக்தர்களுடைய வசதிக்காக வந்து மருத மலை மீதும் அதே போல அடிவாரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் வந்து கிட்டத்தட்ட எட்டுக்கும் மேற்பட்ட எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நேரலையாக அந்த கும்பாபிஷேக நிகழ்வானது ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அதேவேளை கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் மலை மீதும் அதே போல அடிவார பகுதிகளிலும் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல போக்குவரத்தை ஒழுங்கமைக்கக்கூடிய அந்த பணிகளிலும் போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இங்க மருதமலை கோவிலில் இந்த கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் பக்தர்களுடைய அந்த வருகையானது அதிகரித்து வரக்கூடியதை பார்க்க முடிகிறது. பிரியங்கா.
கார்த்திக், உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.